ஆ டூ வீலர் வந்துருக்கு.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட ஆகியோருக்கு எனது பணிவான வணக்கங்கள். பன்னிரண்டு இடங்களில் புதிய தோழி விடுதி கட்டடங்களுக்கு பள்ளியில் சிறுவர் கூர்நோக்கு இல்லத்திற்கு அடிக்கல் நாட்டுவதற்கும் இதற்கும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என சமூக நலன் மற்றும் மகளிர் துறை சார்பாக வரவேற்கின்றேன். மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பணிபுரியும் மகளிரின் பாதுகாப்பான, வசதியான மற்றும் அடுத்ததாக சென்னை ராயபுரத்தில் செயல்பட்டு வரும் சிறுவர்களுக்கான அரசினர் குழந்தைகள் இல்லத்திற்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் பதினாலு ஆயிரத்தி பதினாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு சதுர அடி பரப்பளவில் சிறுவர் தங்கும் அறைகள், நூலக அறை, திறன் பயிற்சி அறைகள், மருத்துவ அறை, சமையலறை, உணவுக்கூடம், வகுப்பறைகள் உள்ளிட்ட அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஏன் கலெக்டர் கேமராமேன் ஏன் எல்லாரையும் போட்டு இந்த ஆட்டம் ஆட்டுறீங்க?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்துள்ள தோழி விடுதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மகளிரின் பல்வேறு
பா நீங்கள் எங்களுக்கு தங்கறதுக்கு புதிய கட்டடம் கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா. தூங்குறதுக்கு கட்டில், சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள், துணி துவைக்க வாஷிங் மிஷின், எல்லா வசதியோடு இந்த புதிய கட்டடத்தை கட்டி கொடுத்ததுக்கு நன்றிப்பா. நான் நல்லா படித்து பெரிய ஆளாகி உங்களுக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து தருவேன்ப்பா. நன்றிப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பணிபுரியும் மகளிர் நலனுக்கு
சூப்பர். அவங்களுக்கு இது கபோர்டில் வந்து இந்த இதெல்லாம் பில்லோஸ்லாம் வச்சுருக்கீங்க. இதில் எத்தனை பேர் படுக்கலாம்? ஒரு இந்த ஒரு ரூம்ல எத்தனை பேர் தங்கலாம்? இருபது பேர் தங்கலாம். அது மாதிரி மூணு ரூம் இருக்கு. அறுபது பேர் அறுபது பேர் இது ஒரு பெரிய ஸ்கீம் தானே இது பில்டிங். இப்போ ஏழு கோடி ரூபாய் ஒரு ஸ்கூல் பண்றோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு.
லைட் எல்லாம் போட்டு விடுங்க.
நான் அப்படி சொல்லுங்க நீங்க. ஏன்னா ஏன்னா நம்ம தம்பி நம்ம தம்பி அகமது எடுப்பான்.
இங்க பாரு, இங்க பாரு, டேய். தம்பி இங்க வா, இங்க பாரு, டேய், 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 டேய். தம்பி இங்க பாரு, டேய், தம்பி.
ஆ, அவன்.
ஏய், தம்பி இங்க பாரு, டேய். டேய், இங்க பாரு, இங்க பாரு.